قرآن كان يا ما كان، والشمعة صارت مهجورة، وضو الشمعة ما بينشاف إلا اللي قلبه شفاف، بيضوي نوره بقلبه كان يا ما كان.
الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله أما بعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக ஒரு சிறிய சில செய்திகளை உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்யலாம் நினைக்கின்றேன். இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் மிகவும் விமர்சிக்கப்பட்ட ஒரு நிலை அண்மை காலமாக ஏற்பட்டது. குறிப்பாக சகோதரர் ரிசானா நஃபீக்குடைய மரண தண்டனைக்கு பின்பு இதை சிலர் இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு ஆயுதமாக நன்றாகவே பயன்படுத்தி கொண்டார்கள். இஸ்லாத்தை சரியான முறையிலே அறியாத பலரும் இதற்கு விலை போனார்கள் என்றுதான் கூற வேண்டும். உண்மையிலேயே இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் என்பது மனித வாழ்க்கையின் சுபீட்சத்துக்காக மனிதனை படைத்த கடவுளிடமிருந்து வழங்கப்பட்டதாகும். அவனது அருளை பொறுத்தவரையில் அவன் சொல்கிறான், இன்ன ரஹ்மத்தி வசிஅத் குல்ல ஷை என்று சொல்கிறான். என்னுடைய அருள் அனைத்தை விடவும் விசாலமானதாகும் என்று சொல்கிறான். அப்படிப்பட்ட அருளானிடமிருந்து தான் இந்த சட்டங்கள் வந்திருக்கின்றன. ஏன் இந்த சட்டங்கள் தெரியுமா? மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக, மனிதன் சுபீட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காக. மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு சமூகத்தினுடைய பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானதாகும். பாதுகாப்பு என்பது உத்தரவாதம் அளிக்கப்பட வேண்டும். இந்த குற்றவியல் சட்டங்களில் மரண தண்டனை அதிகம் விமர்சிக்கப்படுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே எந்த அளவுக்கு மனித உயிருக்கு ஒரு சிறப்பை உயர்வை கொடுக்கிறான் என்று சொன்னால், யாராவது ஒருவர் இன்னொரு மனிதரை உரிமையின்றி கொள்வார் என்று சொன்னால் அவர் ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் கொன்றதற்கு சமமாவார்.
அதே போன்று ஒருவருக்கு வாழ்வளிப்பார் என்றால், ஒமன் அஹ்யாஹா, ஒருவருக்கு வாழ்வளிப்பார் என்றால், ஃபகஅன்னமா அஹ்ய நாச ஜமியா, முழு மனித சமூகத்துக்கும் வாழ்வளித்தவராவார். இப்படியான ஒரு சிறப்பை மனித உயிருக்கு அதை படைத்த கடவுள் கொடுத்திருக்கிறான். அதை படைத்தவனுக்குத்தான் அதிக உரிமை இருக்கிறது இல்லையா? எவன் அதை படைத்தானோ அவனுக்குத்தான் அதிக உரிமை இருக்கிறது. அவன் இப்படியான ஒரு சிறப்பை மனித உயிருக்கு வழங்கியிருக்கிறான். மற்றும் ஒரு இடத்திலே சொல்லும்போது, வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்தும் யா உலில் அல்பாப், அறிவுடைய மக்களே, பழிக்கு பழி வாங்கக்கூடிய இந்த சட்டத்திலே வாழ்க்கை தான் இருக்கிறது என்று சொல்கிறான். இதில் வாழ்வு தான் இருக்கிறது என்று சொல்கிறான். ஏன் அப்படி சொல்கிறான் என்றால், உண்மையிலே இந்த சட்டத்தை அவன் இயற்றியது, இந்த சட்டத்தை அவன் வகுத்தது எதற்காக? மனிதன் பாதுகாப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக. ஆனால் இன்று வேதனை என்னவென்றால், அதிகமானவர்கள் நாம் எதற்கு குரல் கொடுக்கிறோம் என்றே தெரியாமல் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டியவர்கள், அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய புத்திஜீவிகள், சமூகத்திலே படித்த மட்டத்திலே உள்ளவர்கள், எழுதக்கூடியவர்கள், இப்படியானவர்களெல்லாம் அநியாயத்துக்கு குரல் கொடுப்பதை பார்க்கிறோம். அநியாயத்துக்கு எதிராக அல்ல, அநியாயத்தை சார்ந்து நிற்பதை பார்க்கிறோம். இது எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. இந்த மரண தண்டனை என்பது நிறைவேற்றப்படும் போது இவர்கள் அதற்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன சொல்ல வருகிறார்கள்? மனித உயிர்களை தாராளமாக கொல்லலாம், அதற்கு தண்டனை வழங்கக்கூடாது, அதற்கு தண்டனை வழங்கக்கூடாது. கொல்லப்பட்டவனுடைய உரிமைகள் எவ்வளோ பாதிக்கப்பட்டால் நமக்கு பிரச்சனை அல்ல, கொன்றவன் கொல்லப்படக்கூடாது என்று சொன்னால் இது எவ்வளோ பெரிய அநியாயம். இஸ்லாம் பாதிக்கப்பட்டவனுடைய இடத்திலிருந்து தான் இந்நிலையை பார்க்கிறது. உண்மையிலே பாதிக்கப்பட்டவன் யாரோ அவனுக்குத்தான் வேதனை தெரியும். இந்த எழுதக்கூடியவர்கள், சமூகத்திலே குரல் எழுப்பக்கூடியவர்கள், அவர்களுடைய குடும்பத்தில் வீட்டில் இப்படி ஒரு அநியாயம் நடந்துவிட்டால் அவர்களுக்கு அந்த வேதனை தெரியும். அப்போது அவர்களுடைய உணர்வுகள் சொல்லும், இவனை கொல்ல வேண்டும், விடக்கூடாது என்று சொல்லும் இல்லையா? இப்படியான ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அநியாயங்களுக்கு சமூக அங்கீகாரம் கொடுக்கத்தான் இவர்கள் முனைந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் அப்படி நோக்கவில்லை. யாவற்றையும் அறிந்த அனைத்தை பற்றியும் ஞானமிக்க கடவுள் அல்லாஹ் என்ன செய்கிறான்? பாதிக்கப்பட்டவனுடைய மனோநிலை என்ன, அந்த நிலையிலிருந்து சட்டங்களை மனித சமூகத்துக்கு வழங்குகிறான். எனவே இந்த சட்டம் என்பது, குற்றவியல் சட்டம் என்பது மனித வாழ்வுக்குரிய பாதுகாப்பாகத்தான் இருக்கிறது. மனித வாழ்வுக்குரிய பாதுகாப்பாகத்தான் இது அமைந்திருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்கள் சிந்தனை செய்து பாருங்கள். ஒரு கொள்கையாக இருக்கலாம், சித்தாந்தமாக இருக்கலாம், ஒரு நாட்டிலே உள்ள ஆட்சியில் உள்ளவர்களாக இருக்கலாம். ஏன் குற்றவியல் தண்டனைகளை வகுக்கின்றார்கள் என்று சொன்னால், அதன் மூலம் குற்றங்கள் குறைய வேண்டும் என்பதற்காக, இல்லையா? அதன் மூலம் குற்றங்கள் குறைய வேண்டும். ஆனால் இன்று நீங்கள் நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி அல்ல. ஏதோ தொழில்நுட்பம், விஞ்ஞானம் எல்லாம் உயர்ந்து விட்டது, மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு பெற்று விட்டார்கள் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் அநியாயங்கள் குறைந்த பாடில்லை. நாளுக்கு நாள் அநியாயங்கள் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப எனவே இவர்கள் வகுத்த இந்த சட்டங்கள் எந்த ஒரு பயனும் அளிக்கவில்லை. இன்னும் இன்னும் அவர்களை குற்றம் செய்வதற்குத்தான் தூண்டிக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் பார்க்க முடிகிறது. ஒருபுறம் சரியான போதிய அந்த சட்டத்திட்டங்கள் இல்லை, மறுபுறம் பாராபட்சம் பார்க்கப்படுகிறது. இரண்டும் இருக்கிறது. சமூகத்திலே அந்தஸ்து மிக்கவன், செல்வாக்கு மிக்கவன் தவறிழைத்து விட்டால் அதை கண்டும் காணாமல் இருப்பது, எந்த ஒரு நாதி மற்ற ஒருவன் தவறு செய்துவிட்டால் அவனை தண்டிப்பது, இந்த ஒரு பாராபட்சமான நிலையும் சமூகத்தில் பார்க்க முடிகிறது. நறுமையானவர்களே, ஒரு அநியாயத்துக்கு, குற்றத்துக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது என்றால் அதனுடைய நோக்கம் என்ன? அந்த தவறை செய்தவன் மறுபடியும் அந்த தவறை செய்யக்கூடாது, அதை தனது வாழ்க்கையில் நினைத்து கூட பார்க்கக்கூடாது. இது ஒரு நோக்கம். அடுத்ததாக என்ன? இதை பார்க்கக்கூடிய ஏனையவர்கள், நான் இப்படியான ஒரு தவறை இதை செய்துவிடக்கூடாது, காரணம் இதற்கு இப்படி ஒரு கடுமையான தண்டனை இருக்கிறது என்று உணர்வார்கள். ஆனால் இந்த இரண்டும் இல்லை என்று சொன்னால், அங்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனையில் இந்த இரண்டுமே இல்லை என்றால் அப்போ அதை கொடுத்து என்ன பயன்? அதனால்தான் திருடியவன் மீண்டும் கைது, திருடியவன் மீண்டும் கைது, இப்படி பல செய்திகளை பார்க்கிறோம். எவ்வளோ அநியாயங்கள், அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு தீர்வுகளை முன்வைக்காமல் இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களை விமர்சிப்பது என்பது மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாகும். மனித வாழ்க்கைக்குரிய ஒரு முழுமையான பாதுகாப்பை வழங்கக்கூடிய சட்டங்கள் தான் இஸ்லாம் வகுத்திருக்கக்கூடிய இந்த சட்டத்திட்டங்கள். இது மனித வாழ்வினுடைய ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய நன்மைக்காகத்தான் இவைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. இதை வகுத்தது யார்? யாவற்றையும் அறிந்த மனிதனுடைய கடவுள், மனிதனை படைத்தவன் தான் இந்த சட்டங்களை வகுத்திருக்கிறான்.
எந்த அளவுக்கு அவன் சொல்கிறான் என்றால், இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நீதியாக செயல்படக்கூடியவர்களைத்தான் அவன் நேசிக்கிறான். நீதியாக செயல்பட வேண்டும், இப்படி அவன் விரும்புகிறான். அநியாயத்தை ஒருபோதும் அவன் விரும்புவதில்லை. அநியாயத்தை அவன் தனக்கே அதை ஹராமாக்கி கொண்டான், தடுத்து கொண்டான். தனக்கே தடுத்து கொண்ட ஒன்றுதான் அநியாயம். எனவே அதை மனிதர்களுக்கு மத்தியில் அவன் செய்வதை அனுமதிப்பானா? எனவே இதை விமர்சிப்பதற்கு முன்னால் கொலை என்பது தெளிவாக உறுதிப்படுகிறதென்றால், சாட்சிகள் அடிப்படையில் நிறுவப்படுகிறதென்றால், உண்மையிலே கொலைதான் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாம் என்ன செய்யும்? அதற்குரிய தண்டனையாக அவர் கொலை செய்யப்பட வேண்டும் என்று தீர்ப்பளிக்கும். அதை மன்னிப்பதற்குரிய அதிகாரம் என்பது ஆட்சியில் உள்ளவர்களுக்கு அல்ல. அதில் எவன் உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறானோ அவன் தான் மன்னிக்க வேண்டும். அந்த வேதனை உணராதவர்கள் தாராளமாக மன்னிக்கலாம். அந்த வேதனை உணராதவர்கள் தாராளம் அவர்கள் மன்னித்தாலும் மன்னிக்காவிட்டாலும் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் அல்ல. எனவே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களோ அதிகாரத்தில் இருப்பவர்களோ இதை மன்னிப்பதற்கு இஸ்லாம் அந்த அதிகாரத்தை கொடுக்கவில்லை. மன்னிக்கப்பது யார் என்றால் எவர்கள் உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் மன்னிக்க வேண்டும். அவர்கள் அதற்குரிய ஒரு நஷ்ட ஈட்டை அவர்கள் பெற்று ஒரு ஈட்டுத் தொகையை பெற்று மன்னிக்கலாம், அல்லது அவர்கள் அப்படி பெறாமலும் மன்னிக்கலாம். மன்னிப்பது என்பது உயர்ந்தது, சிறந்தது. அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு என்பது உயர்ந்ததாக இருக்கிறது. அவன் எப்படி சொல்கிறான் அல் குர்ஆனிலே, ஃபமன் அஃபா வ அஸ்லஹ வ அஜ்ருஹு அலல்லாஹ், எவர்கள் மன்னிப்பார்களோ, மன்னித்து சீர் செய்வார்களோ அவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது, அந்த கூலி கணக்கின்றி இருக்கிறது என்று அவன் சொல்கிறான். எனவே மன்னிப்பு என்பது உயர்ந்த பண்பாகும். மன்னிக்காமல் அந்த தண்டனையை நிறைவேற்றுமாறு சொல்வதும் அது அவர்களுடைய உரிமையாகும். யாருக்கும் விமர்சிக்க முடியாது, எவருக்கும் அதிகாரம் இல்லை. ஏன்? அவர்கள் தான் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த உணர்விலிருந்து ஒவ்வொருவரும் அதை சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். எனவே நறுமையானவர்களே, அதிகமானவர்கள் இந்த நிலைகளை புரியாமல் இஸ்லாத்தை விமர்சிக்க வேண்டும் என்ற பெயரிலே எந்த ஒரு அடிப்படையும் இன்றி விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வேதனையாக இருக்கிறது. இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை, இஸ்லாமிய மார்க்கத்தை என்ன செய்கிறார்கள்? ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டால் அதை முழுமையாக ஆராயாமல் அவர்கள் விமர்சிப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த நிலை மிக மோசமான ஒரு நிலையாகும். ஒரு நடுநிலையாக சிந்திக்கக்கூடியவர்கள் அனைத்தையும் நடுநிலையாக சிந்திப்பதற்கு பழக வேண்டும். நடுநிலையாக ஒவ்வொன்றையும் ஆராய வேண்டும். ஆராய்ந்து விட்டுத்தான் மக்களுக்கு செய்திகளை கொடுக்க வேண்டும். ஏன்? ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் அமானிதமும் தான் இந்த செய்திகளை மக்களிடத்திலே கொண்டு செல்வதென்பது. எனவே அந்த அடிப்படையிலே இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் என்பது மனித வாழ்வுக்கு சுவீட்சமும் பாதுகாப்பும் என்பதை நாம் மிக தெளிவாக உணர வேண்டும்.
அதைத்தான் இஸ்லாம் இந்த சட்டங்களின் மூலம் விரும்புகிறது. எதற்கும் மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும். எதற்கும் மனிதன் முதலாவது நிம்மதியாக வாழ வேண்டும். மனித உயிருக்கு பாதுகாப்பில்லை என்றால் கொலை செய்யக்கூடியவர்கள், அநியாயங்கள் செய்யக்கூடியவர்கள் சமூகத்திலே நல்ல முறையிலே அந்தஸ்தோடு வாழ்கிறார்கள் என்று சொன்னால் ஒவ்வொருவனும் என்ன நினைப்பான்? நான் ஏன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டும், நான் ஏன் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உழைக்க வேண்டும், அவனை போன்று நானும் இந்த குறுக்கு வழியிலே சென்று அநியாயங்கள் செய்து சம்பாதிக்கலாம் என்று அவனும் நினைப்பான். இதுதான் அநியாயங்கள் பெருகுவதற்குரிய அடிப்படை. எனவே ஒவ்வொருவனும் பார்க்கிறான், இவன் குறுகிய வழியிலே எளிதாக குறுகிய காலத்திலே சம்பாதித்து விடுகிறான் அநியாயங்கள் செய்து, நானும் அதே வழியை தெரிவு செய்ய வேண்டும் என்று செல்கிறான். எனவே இது என்ன செய்து படிப்படியாக சமூகத்தில் அநியாயங்கள், கற்பழிப்புகள், அதே போன்று கற்பழிப்போடு சேர்த்து கொலை இப்படி அதிகரித்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? சமூகத்தினுடைய பாதுகாப்புக்காக உயர்ந்த ஒரு வாழ்க்கை நெறியை கொடுத்திருக்கிறது, ஒழுக்க விழுமியங்களை கொடுத்திருக்கிறது, உயரிய இறை நம்பிக்கையை, உன்னதமான நம்பிக்கையை பயிற்றுவிக்கிறது. அதையும் தாண்டி அவன் தவறு செய்யும் போது கடுமையான தண்டனைகளை விதிக்கிறது, சமூகத்தினுடைய நலனுக்காக, பாதுகாப்புக்காக என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.